ஒன்று ரெண்டு சீன் கூஸ் பம்ஸா இருந்தா பரவாயில்ல, படமே கூஸ் பம்ஸா இருக்குது.
இன்ட்ரோல சொல்றாரு நண்பா I am waiting அந்த ஐயோ வேற லெவல்ல இருந்தது. ஐயோ.
ரசிச்சு ரசிச்சு படம் பண்ணிருக்காங்களா? கதையெல்லாம் யாராவது கேட்டால் செருப்படுத்தி அடிக்கணும். ஒரு கதையும் இல்லை, ஒன்றுமே கிடையாது, சும்மா.
இந்த படத்தை பத்தி நெகட்டிவ் சொன்னீங்கன்னா நீங்கெல்லாம் ஒரு தற்குறிங்கடா, தற்குறிங்க.
படம் வேற லெவல். ஆதிக் ரவி ஃபேன் பாய்ங்கிற மறுபடியும் நியூ ஸ்டார் ஏகே வச்சு படம் தாறுமாறா இருக்குது. ஒன்று ரெண்டு சீன் கூஸ் பம்ஸா இருந்தா பரவாயில்ல, படமே கூஸ் பம்ஸா இருக்குது. எல்லா சீனுமே ஏகேக்கு ரெட்ரோ சாங் வச்சிருக்காங்க, செமையா இருக்குது. ரெட்ரோ செமையா ஒர்க் ஆயிருக்கு. கிளைமேக்ஸ்ல ஒரு சாங் வருது, அதுவும் செமையா இருக்குது.
நம்ம தலை எப்படி ஸ்டார்டிங்ல அந்த தலை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. வெய்யால தலை அந்த சீன் ஆமா வருது தலை, ஒரு ரெண்டு மூணு இடத்துல வருது. ஆனா தரமா பண்ணிருக்காப்ல. அதை கூட அந்த எப்படி சொல்றது, அவர் பண்ணதுக்கும் இவர் பண்ணதுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லை. சும்மா கிழிச்சு விட்டுருக்காப்ல மனுஷன், தரமா பண்ணிருக்காங்க.
படம் தரமா இருக்கு ப்ரோ.
பிளாஸ்ட் கூஸ் பம் தான் படம் ஃபுல்லாவே. உக்கா நின்று தான் பார்க்குறோம். 2.25 மணி நேரம் உட்காந்து பார்க்க முடியுதா? பார்க்க முடியல, நின்று தான் பார்க்குறோம்.
பாருங்க, எங்கேயுமே உட்கார மாட்டேன், சீட்ல தான் இருப்பீங்க. வேற லெவலான படம், ஃபுல்லாவே ஃபேன் பேஸ் சம்பவம் தான்.
இன்ட்ரோல சொல்றாரு நண்பா I am waiting அந்த ஐயோ வேற லெவல்ல இருந்தது. எப்பா அது இன்னும் போல bro, அந்த வைபே போல.
அல்டிமேட் அஜித்குமார்
வேற லெவல்ல இருந்தது.
படம் ஃபுல்லா நின்னு பாத்தீங்களா, உட்கார்ந்தே பாத்தீங்களா?
நின்னு தான் பார்க்க முடியும், உட்காந்தே பார்க்க முடியாது படத்தை. ஐயோ ஐயோ, லாஸ்ட் அடுத்த ஷோ ரெடியா, நான் டிக்கெட் ரெடி பண்ண போறேன்.
அவர் சொன்னது, ஆதிக் சொன்னது வந்து சஸ்பென்ஸ் அதிகமாகுதுன்னு. மொத்த படம் ஃபுல்லா சஸ்பென்ஸ் தான், படம் ஃபுல்லாவே சஸ்பென்ஸ் தான். வேற லெவல் இருக்குது படம். தல அவரு உண்மையிலே எங்களை மாதிரி தான் தல, அவரு ஃபேன் தான் அவரும். அவரு அது என்ன என்ன அவரே கேட்டு பார்த்தல, அவர் சொல்லுவாரு பிரஸ் மீட்ல சொல்லுவாரு பாரு.
நான் 26 வயசுல கஷ்டப்பட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா 26 வயசுல இறந்தார். அந்த கஷ்டம் இந்த படத்தில் எனக்கு உருக்கி சொல்லிச்சு. ஏன்னா இப்போ அப்பா இல்லாத கஷ்டத்தை எனக்கு இந்த படத்தில் காமிச்சாங்க. ஏன்னா அவங்க அப்பா எந்த அளவுக்கு சென்டிமெண்ட்டாக அவங்க பையனுக்கோசம் வில்லத்தனத்தையும் ரவுடிசியத்தையும் விட்டாரோ, அவங்க பையனுக்கோசம் தூக்கிட்டு வந்து நின்னாரோ, அதுபோல் இப்போ எனக்கு எங்கள் அப்பா இல்லை. அதை தான் இந்த படத்தில் 10 நிமிஷம் கண்டென்ட்டு தான் தலை, வேறு எதுவுமே இல்லை இந்த படத்தில். ஆனால் ஜிவி உள்ளே வந்து குதிச்சாரு பாருங்க, குதி கண்டென்ட்டே பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. என்னங்க மியூசிக்கு, சும்மா டமா டுமா டமா டுமான்னு பேஸை போட்டு குமுக்குறாரு பாருங்க, குமுக்கு அப்படி குமுக்குறாரு ஜிவி. என்னங்க இவரு படத்துல நம்ம ஏகே ஒரு ஹீரோனா ஜிவி ரெண்டாவது ஹீரோங்க. ஒவ்வொரு பாட்டு அந்த கானா பாட்டு தன்னா நானே நானே தன்ன தன்னா நானே நானே தன்ன நானே நானே தன்ன தன்னா நானே நானே. நம்ம சிம்ரான் மேடம் சும்மா இடுப்ப டப்பாக் டப்பாக்னு ஆட்டுறாங்க பாருங்க, ஆட்டு சும்மா டப்பாக்கு டப்பாக்குன்னு ஆட்டுறாங்க சிம்ரன் மேடம்.
எப்படி ஆடுறாங்க?
அவங்களெல்லாம் இன்னமும் நான் கல்யாணம் பண்ணி சொன்னா பண்ணிப்பேன். ஏன்னா என்ன வயசாகுது, இந்த வயசுலயும் பண்ணிக்கிட்டே விடுத்தல, இந்த வயசுலயும் சும்மா நாட்டுக்கட்டை போல இருக்குது நம்ம சிம்ரன் மேடம்.
இல்ல, நீங்க பண்ணிப்பீங்க, அவங்க பண்ணிப்பாங்களா?
அவங்கள பார்க்கறதுக்கே இன்னொரு வாட்டி வரலாம் படத்துக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு அழகாகிறாங்க நம்ம சிம்ரன் மேடம்.
இல்ல, சிம்ரன் மேடம் பத்தி அதிகமா பேசிட்டீங்க. அந்த ரிப்போர்ட்டர் வந்து த்ரிஷா மேடம் ஃபேன் போல, அவரை பத்தி கேட்கல.
த்ரிஷா மேடமை பற்றி நான் பேசவே மாட்டேன். ஏன்னா த்ரிஷா மேடம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தலைய போன படத்துலயும் அவங்க அமுக்குறாங்க, இந்த படத்துலயும் அவங்க அமுக்குறாங்க.
ஒருத்தன் படம் எடுத்தா 6 மாசமா ஏஐ பண்றேன் அது பண்றேன்னு சொல்லிட்டு ரசிக்க முடியாம தோக்கடிச்சிட்டாங்க கோட்டு படத்தை. ஆனா எந்த வித ஏஐயுமே பண்ணாம 6 மாசத்துல உடம்பு குறைச்சு 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தலை இதுக்குள்ள வந்ததுதான் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் சொல்ல முடியும். ஃபுல்லா ஃபேன் பாய் மூவ்மெண்ட் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒருத்தர சுமார் தான், ஒன்றும் ஓவன்லாம் கத்த முடியாது. இன்டர்வல் பிளாக்ல ஆரம்பிச்ச ஹைப்பு அங்கேருந்து கிளைமாக்ஸ் வர டுவேர்ட்ஸ் வந்து எண்டு வர மாஸ் பண்ணிட்டாங்க. சிம்ரன் வர்ற சீன் பார்த்தீங்கன்னா நம்ம டாடா டாடா டா அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே தேட்டரில் ஃபுல்லாக எந்திரிச்சு கிளாப்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரசிச்சு ரசிச்சு படம் பண்ணியிருக்காங்களா. கதையெல்லாம் யாராவது கேட்டால் செருப்படுத்தி அடிக்கணும். ஒரு கதையும் இல்லை, ஒன்றுமே கிடையாது. சும்மா சும்மா தின் லைனாக வச்சுட்டு இந்த அளவுக்கு இழுத்துட்டு வந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு படம் ஃபுல்லாக 2 மணி நேரம் 13 நிமிஷமும் அஜித் தான் தலை தான் வந்துட்டு போகிறாரு. உண்மையிலே சொல்றேன், செகண்ட் ஹாஃப் தான் வந்து தெறிக்க விடுச்சு. செகண்ட் ஹாஃப் இல்லைன்னு வச்சுக்கலாம், விடாமுயற்சி விட கீழே போயிருக்கும் அந்த படம். கண்டிப்பாக விஜய் கிட்ட இருந்து ஆரம்பிச்சது. I am waiting சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு, சொல்லக்கூடாது, வேற வழி இல்லை, இல்லைன்னா டேரக்டரே சொல்லிட்டாரு. அவருடைய அதாவது தளபதியோடைய வாய்ஸை வந்து அஜித் பேசி அந்த இன்டர்வல் பிளாக்ல ஹைப் ஏற்றுறாங்க. அந்த ஹைப் வந்துன்னா படம் முடிகிற வரை இருக்குது. ஆனால் நாம் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மூமெண்ட்ஸில் நிறைய இருக்குது. ரெஃபரன்ஸ்னால் என்ன அப்படின்னா அவர் படத்தில் உள்ள படத்திலே ரெஃபரன்ஸை கொடுத்து அந்தளவுக்கு மாஸ் பண்ணியிருக்காப்புல. சின்ன சின்ன டைலாக்ஸ், ரெட்டில் வர்ற டைலாக் இருக்கட்டும், அட்டகாசத்தில் வர்றதா இருக்கட்டும், தீனால வர்றதா இருக்கட்டும், பில்லால வர்றதா இருக்கட்டும், எல்லாமே அவங்களோட ரெஃபரன்ஸே போட்டு மாஸ் பண்ணி விட்டானுங்க.
இது good bad ugly படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அஜித் ஃபேன்ஸுக்காக எடுத்த போகிற ஒரு படம் தான். நீங்கள் ஜென்ரல் ஆடியன்ஸாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 45-50 மினிட்ஸ் வந்து ஃபுல்லாக அஜித் சாருக்கான பில்டப்பே தான் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு ரொம்பவே லாகாக இருக்கும். பட் அஜித் சாரோட ஃபேன்ஸை ரசிக்கிற மாதிரி நிறைய ஃபேன் பாய் மூமெண்ட்ஸ் வந்து அதில் இருக்கும். இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு 15 மினிட்ஸ் படம் வந்து சூடு பிடிக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மீம் கண்டென்ட் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் யூடியூப்பை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக மீம்ஸாக வரும்ல, அந்த மாதிரி கடைசி செகண்ட் ஹாஃப் ஒரு மணி நேரம் ஃபுல்லாக மீம்ஸ் பார்த்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. படத்தில் வந்து கதை பெருசாக இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியலாக தான் இந்த படம். ஸோ நீங்கள் ஆடியன்ஸ் வந்து செகண்ட் டைம் வந்து ரிப்பீட் ஆடியன்ஸாக வரதெல்லாம் இந்த படத்துக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். படம் ஃபுல்லாக வந்து தமிழ் சினிமாவோட ரெஃபரன்ஸ்லேயே தான் போகுது. பழைய அஜித் சார் படங்களோட டைலாக்ஸு, பழைய தமிழ் சினிமா டைலாக்ஸு, பழைய தமிழ் சினிமா சாங்ஸு, சிம்ரன் வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா சாங் வந்து பிரியா வாரியர் ஆடிருக்காங்க. இந்த மாதிரி படம் ஃபுல்லாகவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு மீம்ஸ் மாதிரி தான் போகுது. இப்போ நீங்கள் எப்படி யூடியூப் ஒரு 1 hour பார்ப்பீங்களோ, என்ன பார்த்தோன்னு நம்மளுக்கு பெருசாக மைண்டில் இருக்காது, பட் நம்மளுக்கு போர் அடிக்காமல் போயிருக்கோம்ல. அந்த மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து என்ன பார்த்தோன்னு பெருசாக மைண்டில் இருக்காது, பட் போர் அடிக்காமல் செகண்ட் ஹாஃப் போயிருக்கும். அஜித் சாரோட இவர் யார் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்ல வரும்போது அஜித் சாரோட பழைய டான் படங்கள் அதெல்லாம் மங்காத்தா, பில்லா அந்த மாதிரி உள்ள ரெஃபரன்ஸ் எல்லாம் டயலாக்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதே மாதிரி த்ரிஷாவோட ஃப்ளாஷ்பேக்கில் எங்கள் அப்பாவை கார்லேருந்து தள்ளி விட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி மங்காத்தாவோட விஷயம் சொன்னது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த படத்தில் வச்சது வந்து உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். பட் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேன்ஸை மாத்திரம் மைண்டில் வச்சு எடுத்திருக்காங்க. ஒரு கதை, ஒரு நார்மல் சினிமான ஒரு கதை இருக்கணும், ஒரு ஆடியன்ஸை வந்து ஹீரோ ஃபீல் பண்ண வைக்கணும், அந்த மாதிரி எதுவுமே ஏம் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட், திருவிழாவுக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு படம் பார்த்துட்டு வந்த ஃபீல் இல்லாமல் திருவிழாவுக்கு போயிட்டு ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல் இருக்குது.
சூப்பர் ப்ரோ, படம் தரமாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. செகண்ட் ஹாஃப் தேட்டர் பிளாஸ்ட்டு, தலை ஃபேன்ஸுக்கு எல்லாம் பயங்கரமான ஒரு ட்ரீட்டு. என்னடா இருக்க போகுது, என்ன பண்ணி வச்சிருப்பாரு, ஒரு குழப்பி அடிச்சிருப்பாரு, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்லாம் யோசனையோட தான் வந்தோம். இவரெல்லாம் ஈவன் ஒரு ஆமையே வந்துட்டு டே செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும்னு தெரியலையாடா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. பட் ஆனால் ஃபுல் ட்ரீட்டு, அவங்கெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஜாலியாக இருக்குது படத்தில். ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேலாம் எதிரே பார்க்க முடியாது. ஃபுல் மொமெண்ட்ஸ் தலை ஃபேன்ஸுக்கு அப்படியே ஃபுல் ட்ரீட்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்டோரிலாம் ட்ரை பண்ணாரு, அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகல உண்மையாக சொல்லணும். நல்ல வேலை செகண்ட் ஹாஃப்ல வந்து ஃபுல் கியர் ஷிஃப்ட் பண்ணி ஃபேன்ஸுக்கு ட்ரீட் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் பாய் சம்பவம் ஃப்ரம் ஆதிக்கனா சூப்பராக பண்ணியிருக்காரு.
குட் பேட் அக்லி எந்த பேஸ் உங்களுக்கு?
உண்மையாக சொல்லணும்னா பேட் அண்ட் அக்லி தான். குட்டு சுத்தமாக பிடிக்கல ப்ரோ. நான் ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் குட்டு வந்து ட்ரை பண்ணிருக்காங்க, ஸ்டோரிக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க, சுத்தமாக ஒர்க் ஆகல. அந்த பேடுன்னொடனே இவங்கெல்லாம் அப்படியே குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போர்ஷன்லேருந்து அந்த கியர் ஷிஃப்டிங் சூப்பராக இருந்துச்சு படம், செம்ம ஃபேஸியாக. அண்ட் எண்டிங்கில் அந்த அக்லி போர்ஷன் வரும்போதும் அதுவும் செம்மையாக இருக்குது. அவரை ரொம்ப நாள் கழிச்சு மங்காத்தா அப்போ வந்துட்டு ஃபேன்ஸ் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க, அந்த செலிப்ரேஷன் இந்த படத்தில் பார்க்க முடியுது.
இந்த நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன், இந்த படத்தை பத்தி நெகட்டிவ் சொன்னீங்கன்னா நீங்கெல்லாம் ஒரு தற்குறீங்கடா, தற்குறீங்க. அவன் தலைவன் என்ன வயசுல வந்து நம்மளுக்கோசம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு அந்த கடைசியில படம் முடிஞ்சோடனே ரிவ்யூல ஒரு போடுவாங்க பாருங்க, கார் விட்டு காரு தாண்டாரு தலை. இந்த வயசுல நம்மளால தாண்ட முடியாது, தலைவன் தாண்டான், காரை விட்டு காரை தாண்டா போல. அதே போல நம்ம சிஎஸ்கேல டோனி இந்த வயசுல வந்து தூக்கி சிக்ஸ் அடிக்கிறாரு. ஆனா நம்ம தற்குறிங்க என்ன பண்றாங்க, இந்த வயசுல நீ வீட்டுல உக்காரு, உனக்கு எதுக்கு நடிப்புன்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு தான் சொல்லிக்கிறேன், 2 மணி நேரம் வந்தியா ஜாலியா பாரு. தல இப்பதான் நான் சொல்றேன், இந்த லாகு, இந்த நெகட்டிவ், இந்த பாசிட்டிவ் தல கிரிஞ்சிலாம் தேவையில்ல தல, அதெல்லாம் பிரிஞ்சில போட்டுலாம் தல கிரிஞ்சி.
அதான் நான் இவ்வளோ நேரம் நான் மனசு உருகி எதுக்கு பேசுனேன்? 10 நிமிஷம் தான் கதை தலை. நான் என்ன சொல்றேன், 10 நிமிஷம் கதை. எங்கள் அப்பா கோசம் ஒரு கதை. ஏன்னா எங்கள் அப்பா யார் யார் வந்து அப்பா பிரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த 10 நிமிஷம் வந்து மனசை உருக்கும். அப்பா சென்டிமெண்ட் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மனசை பாதிப்பு ஏற்படும். ஏன்னா தலைவன் வந்து எல்லா படத்துலையும் அப்பாவை காணோம், பொண்டாட்டியே காணோம், மகனை காணோன்னு நடிச்சிட்டா போல. அதனால டேரக்டரு நீங்கள் 10 நிமிஷம் மட்டும் இதை வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம ரசிகர்கள், ஒவ்வொரு இயற்கை ரசிகர்கள், தலை ரசிகர்கள், தலை வெறியர்கள், தலை கடவுளே அஜித் என்ற சொல்ற பக்தர்களுக்கு இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு கெட்டப் தலை, அந்த ட்ரெஸ்ஸுலாம் எங்கேருந்து சிங்கப்பூரா மலேசியாலேருந்து எடுத்துன்னு வந்தாங்களா தெரியல. அல்டிமேட்டாக தலை ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் கிளைமேக்ஸில் வந்தார் பால் தலை, என்ன தலை அல்டிமேட் தலை. தலைவன் எப்பயுமே பெஜார் அஜார் தலை. தலை அந்த சீனி எதுக்குன்னா நம்ம தலை வந்து தளபதியோட ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்காங்க. அரசியல் இல்லை, அரசியல் கிடையாது. இந்த படத்துலயும் மக்கள் ரீதியா பிரிஞ்சிருக்காங்க எல்லாருமே. அடிச்சுன்னு சாவாதீங்க. நானே பாருங்க அவரோட டைலாக பேசுறேன், அதனால நீங்களும் எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு இந்த படத்து மூலியமா அவர் சொல்றாரு. ஏன்னா தலை எப்பயுமே மெசேஜை சொல்லுவாரு. எந்த படம் வந்தாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. வேற எந்த படம் தான் இதே தான் ப்ளூ சட்டை மாறன் அவர் என்ன பண்ணாரு, நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு கதையத்தாரு. அந்த படத்தை பார்க்க 2 பேர் தான் வந்தாங்க. ஒன்று அவரு, இன்னொன்று அவர் அசிஸ்டன்ட். இவங்க 2 பேர் தான் அந்த படத்தை பார்த்தாங்க. அதே போல் தான் அந்த 3 பேருக்கும் சொல்லணும், நீங்கள் ஒரு படத்தை எடுங்க, அந்த படம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் உங்களை கொண்டாடுறோம், நீங்கள் என்னதான் படம் எடுக்கிறீங்க நாங்களும் பார்க்குறோம்.
கண்டிப்பாக சொல்கிறேன், 1000 கோடிலாம் அடிக்காது இந்த படம். 300 கோடி கண்டிப்பாக கேரண்டி இந்த 5 நாளில். அதுக்கப்புறம் சுருட்டிட்டு போக வேண்டியது அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபேனுக்காண்டி எடுத்த படம், ஒரு ஃபேமிலிக்காண்டியோ இதுக்காண்டி எடுத்த படம் இல்லை. ஃபேமிலினால இவ்வளோ தான் கலெக்ஷன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெலுங்குலேருந்து ஒரு பெரிய ஹீரோயினை போடல, ஹிந்திலேருந்து ஒரு பெரிய வில்லனை போடலை, மலையாளத்துலேருந்து ஒரு சின்ன ஒருத்தரை போட்டிருக்காங்க. அதனால் வந்து வேர்ல்டு வைடு கனெக்ஷன் ஆகுமான்னு கேட்டால் ஒன்லி அஜித் காண்டி கலெக்ஷன் ஆகுங்கிறது கன்ஃபார்ம்.